போடு போடு போடு. ஓடிக்க. அட இப்போ தான் நடந்து கொண்டு வராங்க. ஓப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். தயவுசெய்து நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் போட்டா வாங்க சார், வண்டி எடுத்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி ஐந்து சாமி துணை வெள்ளப்பட்டி சமர்சித்தவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக பி ஆதிகுருசாமி நினைவாக கவிசரன் ஐலாங்குடி கூட்டியா. மூன்றாவது பிடிப்பதற்கு வர சரவண வழக்கறிஞர். நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி ஐந்து சாமி துணை நண்பன் பத்தராசா பறவை ஊர்குருவி யூடியூப் சேனலா. கடுமையான போராட்டம். கள்ளந்திரி ஐந்து சாமி துணை அஸ்வன் வெள்ளிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சையா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். இரண்டாவதாக சின்ன மாங்குள மலையை கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பி ஆதிகுருசாமி கவிசரன் அயிலாங்குடியை சேர்ந்த குட்டியா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி அஸ்லான் வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சியை தோட்டி வருகின்ற சாரதி நீனவா. மூன்றாவதாக பி ஆதிகுருசாமி நினைவாக கவிசரன் அயிலாங்குடியை சேர்ந்த குட்டியா. நான்காவதாக வல்லாளப்பட்டி ஆர் குமரன், வல்லாளப்பட்டி மகா விஷ்ணுவா, அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மகளத்தாமுடைய சேர்ந்த மணி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை அஸ்மான் வெள்ளரிப்பட்டியா சமர்சித் அவருடைய மாடு. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேயா. நான்காவதாக பி ஆதி குருசாமி நினைவாக கவிசரன் ஐலாங்குடி குட்டியா. ஐந்தாவதாக வல்லாரப்பட்டியா ஆர் குமரன் மகா விஷ்ணு. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் கள்ளந்திரி.
முத்தாரம்மன் உற்சவ விழா முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லாளப்பட்டி குமரனா, கள்ளந்திரி பாலகிருஷ்ணனா, வெள்ளரிப்பட்டி கள்ளந்திரியை சேர்ந்த ஐந்து சாமி துணை அஸ்வந்தா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேலா, மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி ஆர் குமரன், மகா விஷ்ணுமா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம். சார்பிய கவனம், லாரி லாரி என்று உனக்கு வலது பக்கம் லாரி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக ஏ வல்லாளப்பட்டி ஆர் குமரன் மகா விஷ்ணு. நான்காவதாக ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி அஸ்மன் வெள்ளரிப்பட்டி சமாசி. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்திரி முத்து நினைவாக கண்மன் மச்சராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐலாங்குடியா அவனியா புறமா, ஐலாங்குடியா அவனியா புறமா. வலது பக்கம், வலது பக்கம் திருமணம். சாரதியில் கவனம், உங்களுக்கு வலது பக்கம், இடது பக்கம் உங்களுக்கு இடது பக்கம்,
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ.
சாரதியில் கவனம், உங்களுக்கு இடது பக்கம்.
ரைட்டு, நேரம் போய்க்க, நேரம் போய்க்க.
சாரதியில் கவனம், ராஜகுமாரனே கவனம். போட்டு போட்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே.
ஓட்டிக்க, மாடு வருது,
இரண்டாவதாக கள்ளந்திரியா பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகியா.
ஓட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வல்லாரப்பட்டி மகாவிஷ்ணு ஆர் குமரனா. கடுமையான போராட்டம் கள்ளந்திரி மற்ற ராஜா முத்து நினைவாக சன்மன் மற்ற ராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனலா ஐலா குடியா வெள்ளரி பட்டியர். சாரதியில் கவனம் கவனம் கவனம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் உத்தராபுரம் வழக்கறிஞர் சரவண. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஆர் குமரனா. ராஜகுமாரே உங்களுக்கு வருவதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி கள்ளந்திரி மதுரை மாவட்டம் கள்ளந்திரி ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு கள்ளந்திரி கிராமத்தில் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள்.
அப்படியே போடு. ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தைச் சேர்ந்த அழகவருடைய மாடு முதல் மாடு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பு மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
சரிக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். மூன்றாவது பிடிப்பதற்கு கள்ளந்திரி முத்து நினைவாக தங்கம் மச்ச ராஜா பறவை ஊர்க்குருவி சபாசே. ஆறாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார், குருத்தூர் பாண்டியராஜன் சேதுராமனா. கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம். வேகமா போங்க, வேன் போங்க, பைக் வா, யூடியூப் சேனல் தர அந்த பைக் வந்துரு. கடுமையான போராட்டம். ராஜகுமாரா, நீல வண்ணனா, 18ஆம் குடி மணியா, இந்த ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஒரு பக்கம் வாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணவே ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார்.
ஓட்டிக்க. ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கள்ளந்திரி முத்து நிறைவாக தன்மன் மற்ற ராஜா பறவை யூடியூப் சேனலா, வல்லாரப்பட்டி ஆர் குமரன் மகா விஷ்ணுவா, சின்ன மாங்குளம் அழகா, கள்ளந்திரி பாலகிருஷ்ணனா, வெள்ளரிப்பட்டி சமர்சி, ஐந்து கோவில் சாமி துணை அஸ்வந்தா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். தயவு செய்து முன்னாடி போற பைக் எல்லாம் போங்க, பைக் போ. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராஜா பறவை யூடியூப் சேனல் ஊர் குருவியா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி ஆர் குமரன் மகா விஷ்ணு. நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். ஐந்தாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை அஸ்வன் வெள்ளரிப்பட்டி சமாசி. 5 வண்டிகள் கடுமையாக. ஆறாவதாக ஐலாங்குடியா குட்டி ஆதி குருசாமி தெய்வாக கவிசரா. வேன் மெதுவா, வேன் மெதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி கல்லந்திரி முத்து நினைவாக கண்ணன் மற்ற ராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்ன வாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன். நான்காவதாக ஏ வல்லாளப்பட்டி ஆர் குமரன் வல்லாளப்பட்டி மகா விஷ்ணு. ஐந்தாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை அஸ்வன் வெள்ளரிப்பட்டி சமர்சி. ஆறாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு செல்போன். ஐந்தாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
சரி ஓகே விட்டுரு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? ராஜகுமாரா மல்லியப்பு மணியா நீல வண்ணனா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள். ஊர்க்குருவி யூடியூப் சேனல் சாரதிகள் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் காரு. கல்லந்திரி கிராமத்தால் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? தேனி மாவட்டம் வழக்கறிஞர் சரவணவேல் முத்தலாபுரம். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக கல்லந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராஜா ஊர்க்குருவி யூடியூப் சேனல் பறவை. ஒன்றல்ல இரண்டல்ல
ஓகே
ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக பஸ் அங்கே பாத்தீங்க, பஸ் அங்கே பாத்தீங்கன்னா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. மூன்றாவதாக கல்லந்திரியை சேர்ந்த முத்து நினைவாக தன்வந்த் மச்ச ராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல் ஓட்டி வருகின்ற சாரதி நீக்குருவி யூடியூப் சேனல். நான்காவதாக வல்லாளப்பட்டியை சேர்ந்த மகாவிஷ்ணு ஆர் குமரன். பரிசு கட்டிக்கிறீங்க. ஐந்தாவதாக அவனியாபுரம். ஆறாவதாக கல்லந்திரி 5 கோடி சாமித்தினை தன்மன் அஸ்வன் வென்றிப்பட்டி சமர்.
சுரேஷ் தம்பி சாம்பவான் மானே போறான். சரி மானே, சரி மானே, கோவப்படாத மானே. ஒடியாரா நில்லு, ஒடியாரா நில்லு, ஒடியாரா நில்லு. டேய் தடுக்க போடுறா வச்சிருக்கேன். சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம். முத்து நினைவாக கண்மன் மத்த ராசா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனலா முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண வேலா. 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். 8 வண்டிகளை வேகத்துல கொஞ்சம் அட்வான்ஸா போய் வச்சுக்கிறேனே.
இந்த ஓரத்தில் போட்டுக்கிறேன்.
18ஆம் குடியை சேர்ந்த மணியா, நீல வண்ணனா, ராஜகுமாரா. வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். வேகத்தட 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 வேகத்தடா. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க தம்பி, வரசு ஓட்டிக்கிறீங்க. துணை சாரதிகளே கவனம், துணை சாரதிகள் கவனம். நேருக்கு நேர வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்க வந்து அந்த பஞ்சாயத்தே இருக்க கூடாது. வேகத்தடையே கொஞ்சம் மாத்து தூக்கி போடுங்க. உட்கார்ந்துருக்க சைஸே சரியில்லை.
சரி ஓகே,
டயர் தூக்கி போட்டுருவோம். போட்டா
தூக்கி போடு.
வாடா எதிராவன. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? சின்ன மாங்குள மலையை கல்லந்திரி பாலகிருஷ்ணனா, வழக்கறிஞர் சரவண வேலா, முத்து நினைவாக தன்மன் மச்சராஜா, ஊர்க்குருவி யூடியூப் சேனலா? ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். அந்த பக்கையில நான்காவதாக வல்லாளப்பட்டி மகா விஷ்ணு. சாரதியில் கவனா, நேருக்கு நேர வரசு கோட்டிக்கிறீங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கைத்திட்ட மரச்சேன் கால்ட்ட மரச்சேன்ற வேலையே இங்க வரக்கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லந்திரி பாலகிருஷ்ணன். முதல் பரிசை பெறுவதற்கு கல்லந்திரி பாலகிருஷ்ணன். வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதியில் கவனம், சாரதியில் கவனம். நேருக்கு நேர வர சமம் கட்டிருச்சுன்னா உள்ளோட்டி வண்டியில விட்டு உட்காந்துடலாம். சமம் கட்டிருச்சுன்னா உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வண்டியில உட்கார்ந்து வந்து வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா மதுரை மாவட்டம்? அரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதியில் கவனம். இந்த மஞ்சள் சட்டை கீழே இறங்கி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கடுமையான மல்லியப்பூ மணி கொட்டமுடி மாசா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார், துணை சாரதி மணி. மூன்றாவதாக கல்லந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராசா, பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல் ஓட்டி வருகின்ற சாரதி நீலவண்ணன், துணை சாரதி ஆனார். நான்காவதாக வல்லாளப்பட்டியா அவனியாபுரமா? முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன மாங்குள மலக பறவை கல்லந்திரி பாலகிருஷ்ணன். கல்லந்திரி ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கல்லந்திரி கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஆ ஓகே ஓகே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன்.
நீ ஏன்டா ஏறுற?
ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண வேலா கல்லந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனலா. முதல் பரிசை பெறுவதற்கு துணை சாரதி மணியா, துணை சாரதி ஆனந்தா, துணை சாரதி மாசாமா, சாரதி 18ஆம் குடி மல்லியப்பு மணியா, ராஜகுமாரா, நீல வண்ணனா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் கல்லந்திரி பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டமா ஊர்க்குருவி யூடியூப் சேனலா? கடுமையான போராட்டம். நான்காவதாக வல்லாள பட்டியா அவனியாபுரமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா, வல்லாளப்பட்டி ஆர் குமரன், வல்லாளப்பட்டி மகா விஷ்ணுவா. ஒன்றல்ல இரண்டல்ல, 8 வண்டிகள், 8 வண்டிகள், 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடியை சேர்ந்த மணியா, நீல வண்ணனா, ராஜ்குமாரா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகா. ஓட்டி வருகின்ற இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே முதல் பரிசு.
ஸ்லோ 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 ஸ்லோ, ஆள் ஜாயிண்ட் ஆகுது.
ஓட்டுப்பா. ஓட்டுப்பா.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணா. தந்தையா புள்ளையா? இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எங்க வாப்பா? தந்தையா புள்ளையா? மீண்டும் இரண்டாவது ஆண்டு பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக அதே கள்ளந்திரியை சேர்ந்த முத்து நினைவாக தன்மன் பச்ச ராஜா ஊர்க்குருவி ஊர்க்குருவி யூடியூப் சேனல்.
ஓட்டிக்க.
உங்களுக்கு வலது பக்கம் வாங்க, உங்களுக்கு இடது பக்கம் வாங்க, உங்களுக்கு இடது பக்க டிராக்ல வந்துடணும். சாரதியில் கவனம், உங்களுக்கு இடது பக்க டிராக்கு. மைக் வண்டி எதுல போதோ அதிலே வரணும். ராஜகுமாரனே, 18ஆம் குடி மணியண்ணே, தம்பி 18ஆம் குடி ஆனந்து, நாங்க போறதே வரணும். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணவேல். வாப்பா தம்பி, எங்க போன? இணைப்பு நாளைக்கு ஓட்டி வருகின்ற சாரதி தெரியுமா? ராஜகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு
பாலத்தை தாண்டு, பாலத்தை தாண்டு, பாலத்தை தாண்டு,
கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூ மணி தெரியுமா? மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக தன்பன் மச்ச ராசா ஊர்க்குருவி யூடியூப் சேனல் ஓட்டி வருகின்ற சாரதி அறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவணவேல் சரவணவேல் சரவணவேல்.
பாலத்தை தாண்டுறானே.
முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு முத்தலாபுரம் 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 வழக்கறிஞர் வழக்கறிஞர் சரவணவேல்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூமணி. மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக நண்பன் மற்ற ராசா பறவை ஊர்க்குருவி ஊர்க்குருவி யூடியூப் சேனல்.
ஓட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் சரவணவேல் சரவணவேல்.
லைட்டா ஓட்டிக்க.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் ராஜ்குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன். இரண்டாவதாக அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மல்லிகைப்பூ. மூன்றாவதாக முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் சரவணவேல். அந்த மாட்டை ஓட்டி வந்த சார்புள்ள அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மணி மாசா. மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மன்.
ராகுலு.